வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பொலரோக்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு சேல்ஸில் விற்பனைக்காக நிற்கு. இங்கே வந்து அலுமினியம் பொடி அடித்த கூலர் ரக பொலரோக்களும் இருக்குது. அதை விட டென்ட் அடித்த பொலரோக்களும் இருக்குது, ஓப்பனும் இருக்குது. அதை விட டாட்டா பட்டா ரக வாகனங்களும் நிற்கு. இந்த வாகனங்கள் எல்லாம் எங்கே நிற்கு, என்ன விலை என்றதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த டிஏடியை பற்றி பார்ப்போம். இது வந்து ஒரு கிரே கலர். இது இந்த உற்பத்தி ஆண்டு வந்து 2016 உற்பத்தி ஆண்டு, ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கு 2016 தான். இந்த பொலரோ வந்து கூட்டு பதிவோடையே இருக்குது. பின்னுக்கு கூட்டு பதிவும் பதிஞ்சிருக்கு. எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து 65,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. பாருங்கள், உள்ளுக்கெல்லாம் நீட்டாக தான் இருக்குது. என்ன விலையாண்டும் கேட்போம். தம்பி, இந்த பொலரோன்ற விலை என்ன?
36.50.
36.50. இதுக்கு வந்து எவ்வளோ கை காசு இருந்தால் எடுக்கலாம்?
12 13 ரூபாய் இருந்தால் சரி.
ஒரு 12 13 ரூபாய் இருந்தால் எடுக்கலாம். மீதி லீசிங் போடலாம். அடுத்து டிஏஜி நம்பர் உண்டு. ஒரு சில்வர் கலர் ஒரிஜினல் கூலர் பொடிகளோட நிற்கு. இதுன்ற உற்பத்தி ஆண்டு 2019, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு 2019 தான். கூலர் மாடல். கூடுதலாக இப்படியான வேன் எடுக்கிறது கனவேர் தேடிக்கொண்டிருந்திருப்பியா. இங்கே வந்து இந்த ஓனர்ட்ட நம்பரை நான் போடுறேன், கதைச்சு கொள்ளுங்க. இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். இந்த கூலர் 63,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நீட்டான முறையில் இருக்குது. எல்லாம் ஒரிஜினல் வளங்களோடயே இருக்குது பாருங்க. இந்த கம்பெனி இதுகளோடயே இருக்குது. அந்த பொலித்தீனுகள் இதுகள் எல்லாம் நீட்டான பராமரிப்பில் நின்ற பொலரோ தான் இந்த கூலர். இது ஒரு சில்வர் கலர். எல்லா டயரும் புது டயர் தான் போட்டிருக்குண்ணா. டயர் எல்லாம் புது டயர் தான். பொடி எல்லாம் புதுசாக இருக்குது, க்ளீனான முறையில் இருக்குது. பொடி நீட்டாக அடிச்சிருக்கு. அதாவது கூலர் தானே, கூலர் கூடுதலாக ஐஸ் சம்மந்தப்பட்ட இதுகள், அந்த ஜோக்கெட் ஐட்டங்கள், சில ஜூஸுகள், அந்த சில சில இதுகளுக்கு மாயரின் ஐட்டங்களுக்கு ஓடலாம், மீனுக்கும் ஓடலாம். உள்ளுக்கு பாருங்க, நீட்டாக தான் இருக்குது. அதாவது ஒரு நெளிவு கிழிவு எதுவுமே இல்லை பொடியில். பொடி வந்து நீட்டாக தான் இருக்குது பாருங்கள்.
இந்த கூலருக்கு வந்து இதில் உள்ள கூடு பின் கூட்டுக்கு மட்டுமே 13 லட்சம் ரூபா வந்து லீசிங் வந்து வேல்யூவேஷன் போடக்கூடிய மாதிரி இருக்கும். கூட்டுக்கு மட்டும், வாகனத்தை விட அவ்வளோத்துக்கு அந்த கூட்டுன்ற பெறுமதி. இந்த வாகனத்திட்ட விலை, ஓனர் சொல்கிற விலை வந்து இதுக்கு ஃபுல் பேமெண்ட்டு 48 லட்சம் ரூபா தான். இதுன்ற வாகனுக்கு கூடு மட்டும் நல்ல ஒரு பெறுமதியான கூடு இருக்குது. அடுத்த டிஏஹெச் நம்பர் ஒன்று, கருப்பு கலர். இந்த பொலரோ வந்து 2020ஆம் ஆண்டு உற்பத்தி ஆண்டு, ரிஜிஸ்டர் பண்ணினது 2020 தான். இது வந்து ஒரு க்ளீனான முறையில் தான் இந்த பொலரோ நிற்கு. டயர்கள் எல்லாம் புது டயர்கள்லாம் இங்கே நிற்கிற பொலரோக்களுக்கு இருக்குது பாருங்க. எல்லா டயரும் புதுசு. இதுக்கு இங்கே நிற்கிற பக்கத்தில் நிற்கிற எல்லாம் புது டயர் தான் போட்டு நீட்டான முறையில் கைவாத்து விற்கணும். இங்கே நிற்கிற பொலரோக்கள் எல்லாம் ஆக்சிடென்ட் ஃப்ரீயான பொலரோக்கள்லாம், ஒரிஜினல் பெயிண்ட் வளங்கள், ஒரிஜினல் வளங்களோடைய நிற்க. ஆனால் கூட்டு அடித்த மாடல் தான் இந்த பொலரோ. எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். இது வெறும் 5000 சொச்சம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது வந்து பாவனை குறைஞ்சது. எல்லாம் க்ளீனாக இருக்குது. உள் பக்கங்கள் எல்லாம் நீட்டான முறையில் ஒரு புது பொலரோ ஷோரூமில் எப்படி நிற்கும் அதே மாதிரியே நிற்கு. Full option. இதுக்கு கூடு டென் மாதிரி அடிச்சிருக்கு. இது வந்து புதுசாக அடித்த கூடு தான் இதுக்கு பூட்டு இருக்குது. ஆனால் இது வந்து கூட்டோட பதிவோட உள்ள பொலரோ தான். எக்ஸாவிலும் புதுசாக தான் இருக்குது. இது வந்து ஒரு குறைஞ்ச கிலோமீட்டர் ஓடின ஒரு புதிய பொலரோ தான். இது பற்றிய நீங்கள் மேலதிக தகவலுக்கு ஓனர்ட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். அடுத்து கதைக்கு இன்னும் வட்டா ரெண்டு அதை பற்றியும் பார்ப்போம். இந்த டாட்டா வட்டா வந்து ஒரு லீசிங்கில் நிற்கிற வாகனம் தான். இதுக்கு வந்து நீங்கள் கையில் 6,50,000 ரூபா கொடுத்தா இந்த வாகனத்தை வேண்டிக் கொள்ளலாம். மீதி லீசிங்கை போடலாம். இது ஏற்கனவே லீசிங்கில் நிற்கிற வாகனம் தான். அடுத்து இது வந்து ஒரு அலுமினியம் பொடி அடிச்சிருக்கு. இது வந்து நம்பர் வந்து எல்ஹெச். எல்ஹெச்னா லொரி லைசன்ஸ் தான் தேவை. ஆனால் பொடி வந்து இது க்ளீனான முறையில் இருக்கு பாருங்க, அலுமினியம் பொடி. இந்த டாட்டா பட்டாக்கு ஒன்று சொல்கிற விலை 10 லட்சம் ரூபா. இங்கே நிற்கிற வாகனங்கள் எல்லாம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையிலான் இருக்குது. மேலதிக தகவலுக்கு நீங்கள் ஓனர்கிட்ட நம்பருக்கு எடுத்து காய்ச்சி மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.